தேர்தல் கட்டமைப்பாக, மிஷினரியாக பாஜகவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். அது யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்காது, பிஜேபி காரனுக்கே இருக்காது. SIR என்ற ஒரு ஜனநாயக நீக்க திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது அங்கே எதிர்கட்சிகளுக்கு பாதகமாக இருந்தது பீகார்ல. ஆனால் அதுவே திமுக 6 மாதத்துக்கு முன்னதாகவே களப்பிரச்சாரம் செய்யறதுக்கு களம் ஏற்படுத்தி கொடுத்தது போல இங்க வந்து டிஎம்கே வேலை பார்த்துச்சு. இருந்தாலும் இப்ப 75 லட்சம் வாக்காளர்களை இன்னும் வந்து சேர்த்தவில்லைங்கிறாங்க. இன்னைக்கு என்ன தேதி 10, நாளைக்கு 10, 11ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும். ஒவ்வொரு பூத்துக்கும் கமிட்டி அமைத்து இது வந்து 2017 அமித்ஷா உத்தரப்பிரதேசத்தில் செய்த டெக்னிக் தான். டெக்னிக் அப்படிங்கிறத விட அது அமித்ஷாவை பார்த்து இவங்க செய்யறாங்கன்றது இல்லை, இவங்க காலாகாலமா பண்ணிட்டு இருக்கிறதே. இப்ப அமித்ஷா போன்ற நபர்கள் இறங்குகிறார்கள், இந்த தீவிரத்தன்மையில் பண்ணுவார்களா, அதை விட தீவிரத்தன்மையில் நாமும் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். எந்த அரசியல் கட்சிக்கும் வித்தியாசம் தெரியல, எல்லாரும் உச்சபட்ச பணக்காரர்களா மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்ப தேர்தலை நம்ம தூக்கி போட்டு வேற விதமான ஜனநாயகத்தை நம்ம வந்து யோசிக்க வேண்டியன்ற நிலைமைக்கு இந்த எலெக்ஷன் மிஷினரி நம்மளை தள்ளி கொண்டு போவோம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அடுத்தபடியாக பார்க்குறோம், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததின்படி இன்று முதல் திமுக சார்பிலே ஒரு கேம்பெயின் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி பல முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்காங்க. தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் போய் கொண்டிருக்கிறது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற அந்த பெயரிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு பூத் வைஸாவுமே போய் வந்து ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. இதுல என்ன ஒர்க் பண்ண போறாங்க, என்ன இதனுடைய சாராம்சம் சார்?
இது வந்து இந்திய அளவிலேயே தேர்தல் கட்டமைப்பாக, மிஷினரியாக பாஜகவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். அது யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்காது, பிஜேபி காரனுக்கே இருக்காது. ஏன்னா அது வந்து டிஎம்சியை விட, ஆப்பை விட, காங்கிரஸை விட, ஆர்ஜேடியை விட, சமாஜ்வாதி பார்ட்டியை விட பயங்கரமான பூத் ஸ்ட்ரென்த் உடையவர்கள் வந்து டிஎம்கே தான். கடைசி ஓட்டு வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் SIR என்ற ஒரு ஜனநாயக நீக்க திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது அங்கே எதிர்கட்சிகளுக்கு பாதகமாக இருந்தது பீகார்ல. ஆனால் அதுவே திமுக 6 மாதத்துக்கு முன்னதாகவே களப்பிரச்சாரம் செய்யறதுக்கு களம் ஏற்படுத்தி கொடுத்தது போல இங்க வந்து டிஎம்கே வேலை பார்த்துச்சு. இருந்தாலும் இப்ப 75 லட்சம் வாக்காளர்களை இன்னும் வந்து சேர்த்தவில்லைங்கிறாங்க. இன்னைக்கு என்ன தேதி 10, நாளைக்கு 10, 11ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும் எத்தனை வாக்காளர்களை வந்து இன்னும் சேர்க்கலாம் அப்படிங்கிறது.
அதாவது
இதெல்லாம் இருந்தாலும் மக்களுக்கு வந்து டிராஃப்ட் வெளியிடுறாங்க, ரீடபிள் ஃபார்மெட்ல வெளியிடணும், பார்ப்போம்.
16th தான் வந்து டிராஃப்ட் வெளியிடுறாங்க. ம்.
மக்களுக்கு வந்து எப்படின்னா திமுக மட்டும்தான் பிரசன்ஸ் இருக்குது. அவங்க எதிர்க்கிறாங்களோ ஆதரிக்கிறாங்களோ திமுகவின் பிரசன்ஸ் மட்டும்தான் அவங்க பாக்குறாங்கன்ற லெவல்ல வந்து ஒரு களப்பிரச்சாரம் போல எஸ்ஐஆர் நிகழ்ந்ததுக்கு காரணம் அவங்களோட பூத் ஸ்ட்ரென்த், பூத் கமிட்டியோட ஸ்ட்ரென்த். இப்ப இதுல நயினார் நாகேந்திரன் வந்து நம்மளே இப்ப கூட பேசிருக்கோம், ஒரு பூத்துக்கு 37 பேரை நீ வந்து கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா போதும்டா, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு பூத் கமிட்டி அந்த BLA 2 மீட்டிங்ல வந்து நயினார் நாகேந்திரன் பேசுறதை நம்ம பார்த்துருவோம். அப்ப பிஜேபி இது போன்ற வேலையில் இறங்கும் போது ப்ரோஆக்டிவா செயல்படுறது டிஎம்கே ஓட ஸ்டைலா இருக்கு. அவங்க இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஆகட்டும், அதற்கு முன்னாடி வந்து 1 கோடி உறுப்பினர்களை சேர்த்தும் டார்கெட்லாம் வச்சிருந்தாங்க.
ம்.
அது 1 கோடி சேர்த்தாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் காந்தி கணக்கு தான். அது எப்பயுமே இப்ப வந்து
இது டபுள் மடங்கு கூட அது வச்சாங்க டார்கெட்.
ஆமா, தவெக கூட 1.5 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு சும்மா எட்டையை காட்டுவாங்க.
ம்.
அந்த நம்பரை விட்டுருவோம். ஆனா தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணாங்கன்னா தங்களோட ஸ்கீம்ஸை கொண்டு போய் சேர்த்துறது பிளஸ் அந்த வாக்காளர்களை உறுப்பினர்களாக மாற்றுவது அல்லது குறைந்தபட்சம் ஆதரவாளர்களாக மாற்றும் வேலையில் இறங்கினார்கள். அதுல சில முறைகேடுகள் நடந்ததுன்னு பார்த்தோம். நிறைய பேர் வந்து என்னன்னு சொல்லாம ஓடிபி சொல்லுங்கன்னு சொல்லி, அது நம்ம ஊர்ல பண்றதுதான்.
ஆ.
அது நீங்க ஒரு கவுன்சிலர்ட்டையோ இல்ல ஒரு வட்ட செயலாளர்கிட்டயோ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது முறைகேடுகள் நடக்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் தாண்டி ஒரு லார்ஜா ஒரு ஸ்டேட் அப்படின்னு வரும்போது ஒரு கேம்பெயினை பயங்கரமா ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. இப்ப நேராவே பூத் லெவலுக்கு இப்பயே போயிட்டாங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் கமிட்டி அமைத்து, இது வந்து 2017 அமித்ஷா உத்தரப்பிரதேசில் செய்த டெக்னிக் தான்.
ஓ!
டெக்னிக் அப்படிங்கிறத விட அது அமித்ஷாவை பார்த்து இவங்க செய்யறாங்கன்றது இல்லை, இவங்க காலாகாலமா பண்ணிட்டு இருக்கிறதே. இப்ப அமித்ஷா போன்ற நபர்கள் இறங்குகிறார்கள், இந்த தீவிரத்தன்மையில் பண்ணுவார்களா அதை விட தீவிரத்தன்மையில் நாமும் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். அமித்ஷாவும் இதே மாதிரி தான் என்ன பண்ணாருன்னா உத்தரப்பிரதேசல போய் இருக்கிற எல்லா பூத்துக்கும் 10 பேர் கொண்ட கமிட்டியை போட்டாரு. அது வந்து இங்க வந்து 60,000 பூத் இருக்கா, ஏறக்குறைய 59,000 60,000 பூத் இருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல.
ம். இப்போ அது இன்கிரீஸ் பண்ணப்படுது. கிட்டத்தட்ட 72,000 பூத்துக்கள் இந்த தேர்தல்ல.
ஆமா, 72,000. அங்க வந்து ஒரு 1.5 லட்சம் பூத் இருந்தது எங்க உத்தரப்பிரதேசல. அந்த 1.5 லட்சம் பூத்துக்கும் சேர்த்து 1.5 கோடி பேரை வந்து அவர் பூத் கமிட்டியா போட்டாரு.
ம். ஓ!
அது 1.5 லட்சமான்னு தெரியல, மேல கூட இருக்கலாம்.
நான் Correct me if I am wrong. நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ பார்த்தேன்.
ம் ம்
உத்தரப்பிரதேசத்தில பாஜக அது வந்து இங்க ஒரு டபுள் மடங்கு எண்ணிக்கை.
ம் ம்
ஆனால் அங்க இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்ஸை விடவும், இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினோட பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் பார்த்தேன்.
இல்ல, அது எண்ணிக்கையே எவ்வளவு இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா அங்க 1.5 கோடி பேரை பூத் லெவல் கமிட்டியா போட்டு அதை ஒரு டெலிஃபோன் டைரக்டரி இவ்வளவு பெரிய புக்கை போட்டு அமித்ஷா வந்து எல்லா பிஜேபி ஆபீஸ்க்கும் அமிச்சு அதை வெரிஃபை பண்ணி 3 முறை வெரிஃபிகேஷன் போய் பப்ளிஷ் ஆச்சு. அந்த நீங்க பாஜக ஆபீஸ்ல போனா அந்த ஊர்ல இப்ப முக்கியமான ஆபீஸ் இப்ப வந்து கான்பூர் போல ஒரு முக்கியமான நகரத்துல இருக்கும்.
ஓ!
பாஜக ஹெட் ஆபீஸ்ல போனீங்கன்னா அது கத்தையா இருக்கும், டெலிஃபோன் டைரக்டர் மாதிரி அந்த பூத் கமிட்டியோட இது.
ஆனா அதற்கு அதை தாண்டி அளவில் அதுக்கு ஈடு இணையாக இங்க இருக்கும். கண்டிப்பாக அதுக்கு ஈடு இணையாக இருக்கும். இப்ப 72,000 பூத் இருக்கா, கண்டிப்பாக பூத்துக்கு 4 பேர் அளவுக்கு ஆகும்போது திமுக வந்து ஸ்ட்ரென்த்தை, அதுவும் குறிப்பாக இந்த 4 வருஷத்துல உயர்த்திருக்குன்னு பார்க்கலாம். அந்த பூத் லெவல் ஸ்ட்ரென்த்துங்கிறது வந்து இன்னைக்கு வந்து அன்பேரலா இருக்குது. இன்னும் என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப அங்க பாஜகவில் இருக்கும் இந்த பூத் கமிட்டி அவர்களுக்கு வந்து அங்கே போய் வந்து இந்த தடையெல்லாம் இருக்குது, மத ரீதியான தடை இருக்குது.
ம்.
அவங்க இஸ்லாமிய வாக்குகளை கேட்கும் சக்தி அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு கிடையாது. அதே போல தலித் மக்களில் ஒரு சாதியினர், இப்ப வந்து பிஎஸ்பி வேலை பார்க்கும் சமார் சாதியினர் மத்தியில் அங்கே வேலை பார்க்கும் அளவுக்கு பூத் கமிட்டியில. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாயாவதி அவர்களின் கட்சியை சேர்ந்த பூத் கமிட்டியை கூட இப்ப பீகார்ல, வெஸ்ட் பீகார்ல வந்து அந்த பூத் கமிட்டியை பாஜக கேப்சர் பண்ணிச்சுன்றாங்க. கேப்சர் பண்ணிச்சுன்னா அவர்களால் பூத் கமிட்டியை போட முடியல.
ஓ!
அதுக்கு பதிலா ஏற்கனவே இவர்கள் வைத்திருந்த பூத் கமிட்டியை ஏதேனும் ஒன்று விலை கொடுத்து வாங்குவது, இல்ல அவர்களுக்கு சீட்டு கொடுத்து கட்சியில் இணைப்பதுன்ற மாதிரியான வேலையில இறங்கியிருக்கிறாங்க பாஜக காரங்க கடந்த ஒரு 7-8 வருஷமான்றதை பாக்குறோம். ஆனா திமுக காரர்களுக்கு அந்த மாதிரி ஒரு கன்ஸ்டன்ட் கிடையாது. இவர்கள் இஸ்லாமியர் பகுதி, கிறிஸ்டியன் பகுதி, தலித் மக்கள் வாழும் பகுதி, எல்லா பகுதியிலுமே இவர்களுக்கு வந்து பூத் கமிட்டி ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த அந்த சமூகத்திலிருந்தே மக்கள் திமுக உறுப்பினர்களாகவும் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து மாவட்ட செயலர் ஆகிறாங்களா மந்திரி ஆகிறாங்களாங்கிறது அடுத்த கேள்வி. அது பிரதிநிதித்துவத்தை பற்றியது, அதுல இன்னும் விமர்சனம் இருக்குது. திமுக அதை பற்றி வேலை செய்ய வேண்டும். ஆனால் திமுகவிற்கு இந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. அதை தாண்டி போய் பேசுவதற்கு இத்தனை ஸ்கீம் இருக்குது. இத்தனை ஸ்கீம் இருக்குது அப்படின்னும் போது அந்த ஸ்கீம்ல ஏதோ ஒரு ஸ்கீம்லயாவது பெனிஃபிஷியரி இருப்பாங்க. அது வந்து 1000 ரூபாய் கூட, இளம் பெண்களுக்கு 1000 ரூபாய், மாணவர்களுக்கு 1000, மகளிர் உரிமை தொகை, பஸ் அப்படின்னு ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்குது.
மகளிர் உரிமை தொகை.
பிளஸ் இப்ப வந்து இப்ப நம்ம ஊர்லயே பாக்குறோம் இல்லையா, எல்லா முதியோர்களுக்கும் வீட்டை தேடி ரேஷன் பொருட்கள்லாம் வருது, இல்லம் தேடி மருத்துவம் இருக்குது, எல்லாம் ஏதாவது ஒண்ணு பேசுவதற்கு இருக்கு அப்படின்னும் போது இந்த பூத் மிஷினரி வந்து நாட்டிலே இதுதான் பயங்கர எஃபிஷியண்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த இப்போ இப்ப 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 நீங்க சொல்றீங்க இல்லையா, என் வாக்குச்சாவடி அப்படின்றது, அதுவும் வந்து வெற்றி, அதுவும் வந்து இன்னொரு கட்டம் இதை வந்து தள்ளி கொண்டு போகுது.
வெற்றி சாவடி.
ஆனா இதுல ஒரு பயம் என்ன அப்படின்னா, இது மேலும் மேலும் இதை நாம் பார்க்கும்போது ஓ திமுக ஜெயிச்சிரும், திமுக கூட்டணி ஜெயிச்சிருங்கிறது ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரிலீஃப், பாஜகவா அதிமுகவா இங்க ஜெயிக்காது அப்படிங்கிறது ஒரு ரிலீஃபா இருந்தாலும், இந்த அளவுக்கு வேலை பார்த்தாதான் நீங்க தேர்தலை ஜெயிக்க முடியும் அப்படின்னா நாளைக்கு சின்ன கட்சிகளோட நிலைமை என்ன ஆகும்? சின்ன கட்சிகள் மீண்டும் இதே போன்ற கூட்டணியை நம்பிதான் இருக்க வேண்டும்ன்ற ஒரு அழுத்தம் இருக்குது. இன்னொன்னு, இதை செய்வதற்கு ஆமா, இதை தாண்டி பணபலம் எவ்வளவு வேணும்?
சபார்டினேட் ஃபோர்ஸஸ் சொல்றீங்க. ம்.
நீங்க பூத் கமிட்டியை 72,000 பூத்துக்கு நீங்க 10 பேர், பூத்துக்கு 10 பேர்னா 70 லட்சம் பேர், 7 லட்சம் பேர், 7,20,000 பேர்.
ம்.
அந்த 7,20,000 பேருக்கு நீங்க எங்க போவீங்க? 7,20,000 பேருக்கு ஒரு நாளைக்கு நீங்க வந்து 100 ரூபா கொடுத்து ஒரே ஒரு நாள் வேலை பார்க்கணும்னா கூட 7.5 கோடி ஆகுது.
ரூ. 100 அவன் கொஞ்சம் ரூ.
இந்த 7.5 கோடி குழந்தை 1000 ரூபாய் கேட்பான்.
1000 கேட்பான். <chuckles>
அப்ப நீங்க வந்து ஒரு 100 கோடி செலவு பண்ணி, அதாவது ஒரு நாள் எக்ஸசைஸ்க்கு ஒரு 100 கோடி செலவு பண்ணணும் அப்படின்னு இருக்கிற கட்சியால் மட்டும்தான் இதை நிர்வகிக்க முடியும் அப்படின்னு இருக்கிறதுனா, நாளைக்கு வந்து இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிகா போன்ற சின்ன சின்ன இடத்துல நிற்கிற கட்சிகள், பணபலம் இல்லாத கட்சிகள், அல்லது புதிதாக ஒரு அரசியல் சக்தி உருவாகுது.
ம்.
இன்னைக்கு விஜய் ஏன் உருவாக முடியுதுன்னா அவர்கிட்ட பல்லாயிரம் கோடி சொத்து இருக்குது.
பணம். பொருளாதாரம்.
அவரு இன்னைக்கு அவர் காசு போடுறது கிடையாது. அப்படி ஒரு பிரபலம் இருக்கிற நபர் வராருன்னு சொல்லிட்டு பல நிறுவனங்கள் காசு போடுவாங்க, பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் காசு போடுவாங்க, என்ஜிஓக்கள் காசு போடுவாங்க.
ம்.
அதனாலதான் வர முடியுது இல்லையா? ஒரு சாமானியர் எப்படி ஒரு அரசியல் தலைவர் ஆவாரு எலெக்ஷன்ல அப்படிங்கிறது இதெல்லாம் பார்த்தா ஒரு பயம் ஏற்படுத்துது நம்மளுக்கு. அதுக்காக திமுக இதை செய்யக்கூடாது இல்லை, இதை செஞ்சுதான் வெற்றி பெற வேண்டி இருக்குது. ஆனா இது இதே ஐட்ரேஷன்ல இப்படி ஒரு இன்னொரு 2-3 ஐட்ரேஷன் போச்சு அப்படின்னா 2031, 2036ன்னு போச்சுன்னா 2036ல நீங்க எதுக்கு வந்துருவீங்கன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதே வேஸ்ட். இதேதான் வந்து எல்லாரும் சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் வித்தியாசம் தெரியல, எல்லாரும் உச்சபட்ச பணக்காரர்களா மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்ப தேர்தலை நம்ம தூக்கி போட்டு வேற விதமான ஜனநாயகத்தை நம்ம வந்து யோசிக்க வேண்டியன்ற நிலைமைக்கு இந்த எலெக்ஷன் மிஷினரி நம்மளை தள்ளி கொண்டு போவோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம். இன்னொன்னு சொல்லப்போனா, வலதுசாரிகள் சொல்றாங்க தமிழ்நாட்டுல. 2036ல தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப அது இது ஒன் ஆஃப் the ரீசனா?
ஆமா ஆமா, கண்டிப்பாக. நீங்க வந்து இது வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே அறிஞர்கள் எழுதுனதுதான். இந்த எலக்டோரல் டெமோக்ரஸிங்கிறது கடைசியா யாருக்கு சாதகமா போய் கொண்டு முடியும் அப்படின்னா மொனாப்பொலி. மொனாப்பொலினா ஏகபோகம். இன்னைக்கு நம்ம பாக்குறோம் எல்லா நிறுவனங்கள்லயும் எல்லா துறைகள்லயும். அது இப்ப நீங்க வந்து போர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதானி தான் இருக்கிறாரு, டெலிகம்யூனிகேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்பானி தான் இருக்கிறாரு. அது போல எல்லா இடத்துலயும் மோனோபொலிகள் உருவாக்கிட்டே இருக்கும். அரசியல் ரீதியாக அந்த மோனோபொலி பிரதிபலிக்கும். அதுதான் இன்னைக்கு பிஜேபி எல்லா இடத்துலயும் ஆள்றதை பாக்குறோம். அப்ப எல்லா இடத்துலயும் ஆள்றது அப்படின்னும் போது இந்த ஏகபோகத்துக்கு தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்காக இருப்பதற்கு காரணம் அந்த ஏகபோகத்துக்கு எதிரான கருத்தியல்கள் இங்கே போல வச்சு இருக்கிறது அப்படின்றதான். அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா 2036 பாஜக வரக்கூடாதுன்னா இந்த கருத்தியலை தமிழ்நாடு தாண்டி வெளியே எவ்வளவு தூரம் கொண்டு போறோமோ அவ்வளவு தூரம் தான் நம்ம நீடிப்போம்.
ம்.
இந்த 2026 தேர்தலுக்கு அப்புறம் பரப்புரையை தமிழ்நாட்டில் மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடாது. வேற வேற மொழிகளில் இன்னைக்கு தான் ஏஐ வந்துருச்சு, இன்னைக்கு தான் எவ்வளவு பெரிய டெக்னாலஜி கம்யூனிகேஷன்லாம் இருக்கு இல்லையா? இங்க இருக்கும் கருத்தியலாளர்களை எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு போய் வேலை பார்க்க வச்சா மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். நாம அந்த மாநிலங்களை காப்பாத்துறதுக்கு சொல்லல, தமிழ்நாட்டை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் மற்ற மாநிலங்களிலும் இந்த பரப்புரையை மேற்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இல்லை என்றால் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அவன் பிஜேபி கூட சண்டை போட்டிருந்தா அவன் வெளியே இருந்து நம்மளை அடிச்சு 2036 காலி பண்ணிட்டு போயிடுவான். இந்த ஏகபோகம், இந்த மோனோபொலி, பாஜகவோட எலக்டோரல் மோனோபொலி தமிழ்நாட்டிலும் நிறுவப்படும் அப்படின்றத நம்ம சொல்றோம்.
ம். உங்க அபாய ஒரு எச்சரிக்கையை நான் எப்படி உள்வாங்கிக்கவா? இப்ப எப்படி மத்தியிலே வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி செய்தாலும், உங்களை போன்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம் அதானி, அம்பானி தான் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்ற ஒரு மோனோபோலிஸ்டிக் காம்படிஷன் நோக்கி தான் வந்து இந்தியா வந்து அப்படிதான் இருக்கு.
ம் ம்
இப்ப அதனுடைய உதாரணங்கள்லாம் இண்டிகோ போன்ற உதாரணங்கள்லாம் சொன்னீங்க.
ம்
அது போல இப்ப நாளைக்கு தமிழ்நாடும் ஆகிவிடும் என்கிற ஒரு அபாய எச்சரிக்கை தான் நீங்க வந்து முழு சாராம்சமா விடுறீங்க.
ஆமா ஆமா ஆமா. இது வந்து இந்த மோனோபோலியை வந்து திமுக வளர்த்தினாலும், அதாவது திமுக நான் என்ன சொல்றேன்னா கூட்டணி கட்சிகளையோ இல்லது
அது திமுக அப்படின்னு இருக்கக்கூடாதா? இந்த இந்த செயல் செய்வதற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது, நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாமா கண்டிப்பா உள்ளாக்கப்பட்டிருக்கு. நான் வந்து அதை இல்ல இல்ல இந்த செயல் செய்வதற்கு இல்ல. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த எலக்டோரலை தாண்டி கூட்டணி கட்சிகள் வளராமல் நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க நம்மளுக்கு போட்டி ஆயிருவாங்கன்னு திமுக நினைச்சாலோ, இல்ல இயக்கங்கள் வளர்ந்து விடக்கூடாது, இயக்கங்கள் போராட்டம் செய்தால் நாளைக்கு இவன் இன்னைக்கு பிஜேபி எடுத்து போராடுறான், நாளைக்கு நம்மளை எடுத்தே போராட மாட்டானா அப்படின்னு திமுக நினைத்தாலோ அது கடைசியில் திமுக பாதகமா அமைஞ்சிரும்னு சொல்றதா சொல்றேன்.
சரி.
திமுக தமிழ்நாட்டில் நான் மோனோபோலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சது அப்படின்னா அந்த மோனோபோலிய பாஜக ஈஸியா விழுங்கிடுவான் அப்படிங்கிறாங்க. திமுகவின் பலம் அப்படிங்கிறது இங்க இருக்கிற பன்முகத்தன்மையான இயக்கங்களும் கட்சிகளும் பாஜகவை எதிர்த்து நிற்பனாலதான் திமுகவே நிலைச்சு நிற்கும். நம்ம எலக்டோரல சொல்ல, எலக்டோரல திமுக ஜெயிச்சிடும், எலக்டோரல திமுக வந்து பெரிய மிஷினரி, அதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பாராட்டிட்டு இருக்கோம் இல்லையா, இந்தியாவிலே வலுவான எலெக்ஷன் மிஷினரி. ஆனால் இந்த மோனோபோலியை கட்டமைப்பு ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் எதிர்கொள்வதற்கு திமுகவுக்கு பலமாக இருப்பது தமிழ்நாட்டின் பன்முகத்தன்மையான முற்போக்கு முகம்தான். அப்ப இந்த பன்முகத்தன்மையான முற்போக்கு முகம் வளர திமுக வழி செய்ய வேண்டும். அது வந்து மாணவர் இயக்கங்கள் வந்து கல்லூரியில இயங்குவதா இருக்கட்டும், பல இயக்கங்கள் இங்க வந்து இன்னைக்கு வந்து பரம்பொருள் மாதிரி பொறுக்கி பயெல்லாம் போய் வகுப்புல வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு பதிலாக அரசு பள்ளிகள்ல வந்து இடதுசாரி தத்துவங்கள்லாம் அவங்க போய் மார்க்ஸ் போராட்டம் பண்ணு மாணவர்களுக்கு எடுக்க தேவையில்ல. அட்லீஸ்ட் போய் அண்ணல் அம்பேத்கர் வந்து ஏன் கான்ஸ்டியூஷனை ஏற்றினாரு, தந்தை பெரியார் ஏன் சாதி எதிர்த்து நிறுத்தினான்னு ஒரு அடிப்படையான ஜனநாயகத்தை மாணவர்களுக்கு பூட்டும் வழியை திமுக அரசு செய்ய வேண்டும். அது செய்யலாம் 2036ல, 2031ல கூட அவன் அடிச்சுட்டு போவான். அதாவது எலக்டோரலா நீங்க பெரிய ஜித்தா இருக்கலாம், ஆனா எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணிட்டானா, எல்லாத்தையும் வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டானா, அதை கண்காணிப்பதற்கு, அதாவது சார் மக்களுக்கு தவறுன்னு தெரியுது ஒண்ணு, அந்த தவறுன்னு தெரிஞ்சு அதுக்காக போராடுவது ஒண்ணு.
ஓகே.
நீங்க இன்னைக்கு வந்து பீகார்ல மக்களுக்கு வந்து எஸ்ஐஆர்னாலதான் தோத்தாங்கன்னு தெரியாதா? தெரியும். ஆனா அதுக்கு ஏன்பா நம்ம போராடணும் அப்படின்ற உணர்வுலதான் மக்கள் இருக்கிறாங்க அங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு, அதை தாண்டி இது பெரிய பிரச்சனையே தெரியல.
ம்.
ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு எஸ்ஐஆர்ல வந்து நீங்க வந்து திமுகவை வீழ்த்துனீங்க அப்படின்னா 2026ல தெரிஞ்சிடும் மக்களுக்கு, அந்த அளவுக்கு உணர்வுல இருக்காங்கல்ல. அது 2031 இன்னும் மேலும் வலுவாக ஏமாற்றப்படும் போது மக்கள் வீதிக்கு வரும் அளவுக்கு மக்களை நீங்க வந்து தயார் செய்திருக்க வேண்டும். அதற்கு இந்த பன்முகத்தன்மையோட முற்போக்கு வடிவம் வேணும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.